இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, மனிதன் அற்புதமான தன்மையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் எப்பொழுதுமே ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஒரு துக்கம், ஏதோ ஒரு வேதனை, வாழ்க்கையை வாழ்ந்துன்னு உலகத்தில் எவ்வளோ மனிதர்கள் வாழ்ந்தாலும் அத்தனை மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்று தான் சொல்லப்படும், ஆட்டோபயோகிராஃபி என்று தான் சொல்வார்கள். ஆனால் பகவான் கிருஷ்ணனுடைய வாழ்க்கை மட்டும்தான் லீலா என்பார்கள், கிருஷ்ண லீலை என்பார்கள். வாழ்க்கையை கொண்டாட்டமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை பகவான் கிருஷ்ணர் தான் இந்த உலகத்துக்கு சொல்லிவிட்டு போயிருக்கின்றார் என்பதை அந்த கிருஷ்ணர் என்ற ஒரு மனிதன் ஓஷோ சொல்லுகின்றார். என்ன நாலாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் சரி, என்ன பத்தாயிரம் ஆண்டுகள் என்றாலும் சரி, கிருஷ்ணர் போன்ற ஒரு விழிப்புணர்வு பெற்ற மனிதர், கிருஷ்ணர் போன்ற ஒரு விஞ்ஞான பூர்வமான ஒரு மனிதர், கிருஷ்ணர் போன்ற ஒரு அறிவியல் பூர்வமான மனிதர், அவருடைய சிந்தனைகளையும் அவருடைய செயல்பாட்டுகளையும் அவருடைய வாழ்வியல் முறைகளையும் கடப்பதற்கு இன்னொரு அவதாரம் எப்பொழுது எப்பொழுதோ ஜ ஜென்ம ஜென்மாத்தில் பிறக்க வேண்டும் என்கின்றார். அது போன்ற ஒரு அற்புதமான வாழ்வியல் முறை கிருஷ்ணருடைய வாழ்க்கை முறையில் ஏற்பட்ட அற்புதங்களையும் ஆனந்தங்களையும் அவர் வாழ்ந்த லீலா, அது பரவச வாழ்க்கை. கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இருப்பார். போர்க்களமாகட்டும், அவர் வந்து எந்த ஒரு சூழ்நிலையில் எங்கிருந்தாலும், தேரோட்டியாக இருந்தாலும் சரி, பார்த்தசாரதியாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கிருஷ்ணர் லீலையிலேயே இருந்தார். அதாவது லீலை மீன்ஸ் ஒரு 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 கொண்டாட்டமான ஒரு வாழ்க்கையிலே இருந்தார். ஆகவே அப்படியாப்பட்ட கிருஷ்ணர் போன்று விழிப்புணர்வோடு ஒரு கொண்டாட்டமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை ஆர்ட் ஆஃப் எக்ஸ்டசி, அதாவது அதாவது பரவசமாக வாழும் கலை என்ற ஒரு அற்புதமான ஒரு ஒரு நாள் கிளாஸை வந்து விரைவில் அரே அரேஞ்ச் பண்ணிருக்கோம் நண்பர்களே. அது கோயம்புத்தூரில் இல்லை சென்னையில் ரெண்டு இடத்துலையும் இந்த கிளாஸை ஏற்பாடு பண்ணிக்கிறோம். அதில் என்ன நடக்க போகுதுன்னா, அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை உடைக்க போகின்றோம், இருபத்தோரு வகையான உடற்பயிற்சிகளை கொடுக்க போகின்றோம், இருபத்தோரு வகையான உணவு முறைகளை கொடுக்க போகின்றோம், ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்டை கொடுக்க போகிறோம், மனவளக்கலை பணவளக்கலை என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய ஆள் மனதில் நம்ம ஏற்கனவே மகாதான யோக பயிற்சின்னு நடத்திட்டு இருக்கோம், அதில் ஒரு கோர்ஸாக கொடுக்குறோம். அது மாதிரி ஒன் டே ப்ரோக்ராம் மனசுக்குள்ளே இன்றைக்கி ஸ்ட்ரெஸ், எவ்வளோ பெரிய கல்வி அதிகாரி, எவ்வளோ பெரிய அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ன்னு இருக்காங்க. ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப் எப்படி வாழ்றது, மனதை கையாளுவது எப்படி, மருந்து இல்லாமல் சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம், ஆனால் மருந்து எடுத்துக்கிட்டே இருக்கோம். அப்படி மருந்து இல்லாமல் இந்த உடலை நூற்றி இருபது வயது வரலும் ஆரோக்கியமாக அட்லீஸ்ட் நூறு வருஷம் வச்சு நாளைக்கும் பூரண ஆயுஷோடு வாழ்வது எப்படி, வாழும் காலத்தில் ஸ்ட்ரெஸ் இல்லா ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வாழ்வது எப்படி, சோகம் இல்லாமல் வாழ்வது எப்படி, மகிழ்ச்சியாக எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக ஆனந்தமாக பரவசமாக வாழும் ஒரு அற்புதமான ஒரு கிளாஸை ஆர்ட் ஆஃப் எக்ஸ்டசி என்று விரைவில் அறிமுகப்படுத்த இருக்கின்ற நண்பர்களே. இந்த வகுப்பிலும் வழக்கம் போல் நம்முடைய நண்பர்கள் கலந்து கொண்டு பரவசத்தையும் மகிழ்ச்சியும் ஆனந்தையும் ஆனந்தத்தையும் பேரின்பத்தையும் அடைவீர்கள் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.